Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கிட்ட ராகவ் வந்து சொல்றாங்க, இல்ல லாவண்யா வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுதா அவளை தான் அதுக்காக தான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு உடனே லாவண்யா, என்ன ராகவ் இவகிட்டெல்லாம் நீ எதுக்காக கிளாரிஃபை பண்ணிட்டு இருக்க, இவெல்லாம் ஒரு ஆளு, இவளுக்கு நீ கிளாரிஃபை பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அபி வேற லெவலில் மாஸ் பண்றாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்னுடைய புருஷன், அவருக்கே தெரியுது எப்படி வந்து பேசணும் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆனா நீ அப்படி இல்லாத வெக்கமே இல்லாத நின்றுட்டு இருக்கனால சொல்லிட்டு கேவலமா லாவண்யாவை பத்தி பேசினதை உடனே ராகவ் வந்து, இங்க பாரு ராகவ், நான் வந்து ஸ்லிப் ஆனேன், அதனால நீ என்ன தாங்கி பிடிச்ச, இதை அந்த அபி பத்தியா எவ்வளவு சீப்பா பேசுறான்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. யாரா இருந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க, நான் அபிக்கு கிளாரிஃபை பண்ணிட்டேன், அபியும் புரிஞ்சுக்கிட்டா, இதுல நீ எதுக்காக எங்க விஷயத்துக்குள்ள தலையிடுறன்றாங்க. என்ன ராகவ் பேசுற அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, உங்களோட விஷயத்துல நான் தலையிடக்கூடாதுன்னு நீ சொல்ல வரியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அபி வந்து, அதை தான் நான் தான் சொல்றேன்ல, எங்க விஷயத்துல நீ ஏன் தலையிடுறேன்னு சொல்லிட்டு அவரே கேட்கறாரு. அப்புறமா உனக்கு என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசினதும் இப்ப என்ன பேசுறதுன்னு தெரியாம லாவண்யா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே அபி வந்து, நான் எல்லாம் தப்பா எல்லாம் எதுவும் நினைச்சுக்கல, நான் ஒன்றும் உங்களை மாதிரி வந்து சந்தேகப்படுற ஆள் கிடையாது, உங்களை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், ஏன் இந்த உலகமே எதிர்த்து உங்களை தப்பா சொன்னா கூட அதை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அபி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.